Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி மூலமாக ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் லேப் டெக்னீஷியன், அலுவலக உதவியாளர், தகவல் மேலாளர், ஓடி உதவியாளர், அதாவது ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டண்ட்டு, இது மாதிரி பல்வேறு பதவிகளுக்கான கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், ஸோ இது மாதிரி முக்கியமான தகவல்கள்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பண்ணுற அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். மாவட்ட நலவாழ்வு சங்கம், கோவை மாவட்டம், மருத்துவம் மக்கள் நலவாழ்வுத்துறை. ஸோ இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு மருத்துவமனைகள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், ஸோ இது மாதிரியான அலுவலகங்களில் காலியாக இருக்கக்கூடிய அந்த வேக்கன்சிஸுக்கு தான் இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதற்கான கல்வி தகுதி என்ன, நம்பர் ஆஃப் வேக்கன்சி, அவங்களுக்கு வயது வரம்பு, இந்த தகவலை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆடியாலஜிஸ்ட் அப்படின்ற பதவி கொடுத்துருக்காங்க. இதில் நம்பர் ஆஃப் வேக்கன்சி 1. இவங்க வந்து BSc speech and hearing from RCI recognised, இந்த கல்வி தகுதி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான அந்த வேலைவாய்ப்பு வந்து சிஎம்சி கோயம்புத்தூர், அங்கே தான் இதற்கான அந்த வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஓகே, இவங்களுக்கு சேலரி வந்து ஒரு மாதத்திற்கு 23,000. வயது வரம்பு 20லேருந்து 35 வயது வரைக்கும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்த பதவி டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 5 கொடுத்துருக்காங்க. இவங்க எனி டிகிரி படிச்சிருக்கலாம். MS office or diploma certificate course பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் எந்தெந்த அந்த மருத்துவமனைகளில் வேகன்சிஸ் இருக்குது அப்படின்ற தெளிவான தகவல் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துங்க. இவங்களுக்கு மாத சம்பளம் 13,500. இந்த பதவிக்கும் வயது வரம்பு 20லேருந்து 35 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்து sanitary attendant, number of vacancy 2 கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து மினிமம் 8th படிச்சிருந்தாலே போதும். 8th அப்படிங்கிறது மினிமம் குவாலிஃபிகேஷன். நீங்கள் அதுக்கு மேலே 10th அந்த மாதிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா கூட விண்ணப்பிக்க விரும்புனீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். ஓகே, இவங்களுக்கு வந்து மாத சம்பளம் 8,500. இவங்களுக்கான வயது வரம்பும் 20லேருந்து 35 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்த பதவி வந்து செக்யூரிட்டி கார்டு. மொத்தம் 8 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து 8th pass பண்ணியிருக்கணும், தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாத சம்பளம் 8,500. வயது வரம்பு 20லேருந்து 35 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து data manager, number of vacancy 2. இவங்க வந்து PG qualification in computer science with minimum 1 year experience or BE in IT electronics. So இவங்களுக்கான கல்வி தகுதி தான் பிஜி குவாலிஃபிகேஷன் இருக்கணும் கம்ப்யூட்டர் சயின்ஸில், அல்லது பிஇ ஐடி அல்லது எலக்ட்ரானிக்ஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கு மாத சம்பளம் 20,000. வயது வரம்பு 40க்கு கீழே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அடுத்து வந்து டென்டல் டெக்னீஷியன். இதுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்களுக்கு கல்வி தகுதி diploma in dental technology with 2 year post qualification experience. So இந்த டிப்ளமோ பண்ணியிருக்கணும், 2 வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 12,600. இவங்களுக்கான மாத சம்பளம், சாரி, வயது வரம்பு 20 முதல் 35. ஸோ 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், மருத்துவமனை பணியாளர். மொத்தமாக 23 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சமாக 8th pass பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த வேலைக்கும் மாத சம்பளம் 8,500. வயது வரம்பு 20லேருந்து 35 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து hospital attendant, number of vacancy 2. இவங்களும் 8th pass பண்ணியிருந்தாலே போதும். Able to read and write. So தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 8,500. வயது 20லேருந்து 35 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்த பதவி lab technician, number of vacancy 9 கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கான கல்வி தகுதி must possess certificate course in medical laboratory technology 1 year duration. So ஒரு வருடம் அந்த மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜி கோர்ஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு வந்து உடல் வந்து நல்லா ஃபிட்னஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவுட்டோர் ஒர்க் செய்கிறதுக்கான உடல் தகுதி இருக்கணும், பார்வை திறன் இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமாக கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் 13,000. மல்டிபர்பஸ், அடுத்து வந்து மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். மொத்தம் 14 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து 8th pass பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். Able to read and write, எழுதவும் வாசிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஓகே, இவங்களுக்கு மாத சம்பளம் 8,500. இவங்களுக்கான வயது வரம்பு 20லேருந்து 35 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து ஆப்ரேஷன் தேட்டர் அசிஸ்டண்ட். இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 3 கொடுத்துருக்காங்க. 3 மாதம், அதாவது இவங்களுக்கு கல்வி தகுதி 3 months OT technician course from recognised university institution. So 3 மாதம் அந்த கோர்ஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 11,200. வயது 45 கீழே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்த பதவி ரேடியோகிராஃபர், நம்பர் ஆஃப் வேகன்சி 3 கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி BSc radiography as per MRB norms. So radiography அந்த எம்ஆர்பியுடைய அந்த விதிமுறைகளின்படி முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 13,300. வயது 20 முதல் 35 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்து assistant cum data entry operator, number of vacancy 2. இவங்க any degree with computer knowledge. So நீங்கள் வந்து எனி டிகிரி படித்தவங்க விண்ணப்பிக்கலாம், ப்ளஸ் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 15,000. வயது வரம்பு வந்து 20லேருந்து 35 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்து office assistant 10th standard. So குறைந்தபட்சமாக 10th படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவி, மாத சம்பளம் 10,000 ரூபா 10,000 ரூபா கொடுப்பாங்க. இவங்களுக்கான வயது வரம்பு 20 முதல் 35 வயது வரைக்கும்.
கடைசி பதவி ஆப்டோமெட்ரிஸ்ட், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து பேச்சுலர் ஆஃப் ஆப்டோமெட்ரி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 14,000, வயது 35 கீழே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து 77 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பல்வேறு பதவிகளுக்கு வந்து மொத்தமாக 77 வேகன்சிஸ், பல்வேறு விதமான கல்வி தகுதி இருக்குது. ஓகே, இதில் முக்கியமான நிபந்தனைகள் வந்து பார்த்தலாம். இந்த பதவி வந்து டெம்பரரி, அதாவது தற்காலிகமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங், ஓகே, மற்றும் மாதத்திற்கான 11 மாதத்திற்கான ஒப்பந்த கடிதம் அளிக்கணும். ஸோ இந்த வேலைக்கு சேர்றதுக்கு ஒரு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் கொடுக்கணும். ப்ளஸ் வந்து 11 மாதத்திற்கான ஒரு ஒப்பந்தம் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: உறுப்பினர், மாவட்ட செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், 219 ரேஸ்கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர் 18. ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்பணும். விண்ணப்பங்கள் வந்து சென்று சேர வேண்டிய கடைசி தேதி வந்து 13/12/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 13/12/2024. ஸோ அந்த தேதிக்கு முன்னால் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற மாதிரி பாருங்கள். விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. ஸோ நீங்கள் நேர்லேயும் போய் கொடுக்கலாம் அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாக அனுப்பலாம். விண்ணப்ப படிவம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியிலிருந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. coimbatore.nic.in. So இந்த இணையதள முகவரி வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் இந்த official notification, official application format இதெல்லாம் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். மேற்குறிப்பிட்ட பணியிடங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து முழுமையாக ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணணும். விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரின் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டப்பட்டிருக்க வேண்டும். முழுமையான முகவரி மற்றும் அலைபேசி எண் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். முன்னுரிமைக்கான சான்றிதழ் நகல் சுய சான்றொப்பமிட்டு. ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் இருந்து அப்படின்னா அதற்கான அந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு நீங்களே செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி சப்மிட் பண்ணணும். கல்வி தகுதிக்கான சான்றிதழ் மற்றும் சாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ். ஸோ இதெல்லாமே வந்துட்டு நீங்களே வந்து அதாவது ஜெராக்ஸில் நீங்கள் உங்களுடைய சொந்த கையெழுத்து போட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் குறிப்பிட்டுள்ள தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் மற்றும் முழுமையான விவரங்கள் சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஸோ நீங்கள் வந்து அந்த லாஸ்ட் டேட் தாண்டி சப்மிட் பண்ணுறீங்க அல்லது உங்களோட அப்ளிகேஷன் வந்து முழுமையாக ஃபில்லப் பண்ணப்படலை அல்லது உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எதாவது அட்டாச் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இதுதான் அந்த அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு மற்றும் அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல். ஸோ இதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை ஆன்லைனில் பார்த்து அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க.
ஸோ சூப்பரான இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.